ஒட்டன்சத்திரத்தில் 77 அடி நீளமுள்ள தேசிய கொடியை கைகளில் பிடித்து தொழிலாளர்கள் மரியாதை செலுத்தினார்கள். திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் தனியார் திருமண மண்டபத்தில் வட்டார இருசக்கர மோட்டார் சைக்கிள் பழுது நீக்குவோர் நலச்சங்கம் சார்பில் சுதந்திர தினத்தை முன்னிட்டு தேசிய கொடி ஏற்றப்பட்டது. பின்னர் தனியார் திருமண மண்டபம் முன்பு 77 அடி நீளமுள்ள தேசிய கொடியை தொழிலாளர்கள் கையில் பிடித்து நின்றவாறு மரியாதை செலுத்தினார்கள். நிகழ்ச்சியில் ஒட்டன்சத்திரம் வட்டார இருசக்கர மோட்டார் சைக்கிள் பழுது நீக்குவோர் நலச்சங்க தலைவர் புல்லட் சரவணன், செயலாளர் முகமது ரபீக், பொருளாளர் சரவணன், துணைத் தலைவர் சுசீந்திரன், துணைச் செயலாளர் கணேசன் மற்றும் மாநில, மாவட்ட, வட்டார நிர்வாகிகள் உள்ளிட்டோர் ஏராளமானோர் பங்கேற்றனர்.